மருத்துவ பயன்களை அள்ளித்தரும் புரோக்கோலி. புற்றுநோய்க்கு எதிராக செயல்படும் அனைத்து அம்சங்களையும் கொண்டது இது. இதில் அதிக அளவு இருக்கும் சல்போரான் புற்றுநோயை கட்டுக்குள் வைத்திருக்கும் ஆற்றல் படைத்தது. மேலும் ஆரம்பகால மார்பக புற்றுநோயை அழிக்கும் சக்தி புரோக்கோலிக்கு உண்டு. புற்றுநோய் மட்டுமல்லாமல் இதய ஆரோக்கியத்திலும் முக்கியத்துவம் வாய்ந்தது புரோக்கோலி. இதில் இருக்கும் ஃபோலேட் இதய ஆரோக்கியத்திற்கு உதவக்கூடியது. நோய்கள் வராமல் தடுக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்தது. மேலும் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவையும் சீராக்கும். புரோக்கோலி உணவை சாப்பிட்டால் கால்சியம் சத்து அதிகரிக்கும், இரத்த அழுத்தம் குறையும். இதில் இருக்கும் குரோமியம் இரத்தத்தின் சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்தும், இன்சுலின் சுரக்கும் அளவையும் அதிகரிக்கும். வயது அதிகரிக்கும் போது கண்புரை போன்ற கண்ணோய்கள் ஏற்படும். புரோக்கோலி இவற்றை தடுப்பதற்கு உதவும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருப்பதால் வயது சார்ந்த நோய்கள் கட்டுக்குள் இருக்கும். புரோக்கோலியில் உள்ள வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் பி டூ ஆகியவையும் பார்வை திறன் மேம்பட உதவும். நம் உடலில் ஆறு சதவீதம் வரை கெட்ட கொழுப்பை குறைக்கிறது. மன அழுத்தத்தை குறைக்க இதில் இருக்கும் சல்போரபேன் பயன்படுகிறது. எலும்புகளின் உறுதிக்கு கால்சியம் அவசியம் தேவை. கால்சியம் சத்து நிறைந்த புரோக்கோலியை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொண்டால் எலும்புகள் வலுப்படும். இதில் இருக்கும் வைட்டமின் கே எலும்பு உறுதிக்கும் உதவும். கொழுப்புச்சத்துக்கள் இல்லாத உணவு பழக்கத்திற்கு வைட்டமின், மினரல்கள் மற்றும் நார்சத்து நிறைந்த உணவுகளே சிறந்தவை. அந்த வகையில் கலோரிகள் குறைந்த உணவான புரோக்கோலியை நம் உணவு பட்டியலில் சேர்த்துக் கொள்ளலாம். அரை கப் புரோக்கோலியில் இருபத்தைந்து கலோரிகளே இருக்கின்றன. அதே நேரத்தில் மற்ற சத்துக்களும் நிறைவாகவும் இருக்கின்றன. நாம் சாப்பிடும் உணவில் இரும்பு சத்து குறைந்தால் இரத்த செல்களின் அளவு குறையும். இதனால் இரத்த சோகை ஏற்படும். புரோக்கோலியில் இருக்கும் வைட்டமின் சி நம் உடலில் இரும்பு சத்தை அதிகரிக்க உதவுகிறது. உடலின் நச்சுத்தன்மையை குறைக்கும் சல்போரபேன் இதில் அதிகம் உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் அளிக்கிறது. கர்ப்பிணி பெண்கள் அதிகம் புரோக்கோலியை சாப்பிடுவதால் பிறக்கும் குழந்தையின் மூளை ஆரோக்கியமாக இருக்கும். புரோக்கோலியை எண்ணெயில் பொரித்தால் அதில் இருக்கும் வைட்டமின் சி புரதச்சத்துக்கள் மற்றும் மினரல்களை இழக்க நேரிடும். இதை ஆவியில் வேக வைத்தால் சத்துக்களை இழக்காமல் பாதுகாக்கலாம். சமைத்த புரோக்கோலியில் புற்றுநோயை தடுக்கும் ஆற்றலும் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையும் குறைந்துவிடும். அதனால் பச்சை காய்கறியாக, அரை வேக்காடாக, சாலட் போல செய்து சாப்பிடுவது மிகுந்த பயனை தரும். சிலருக்கு இதனால் அலர்ஜி ஏற்படலாம். அவர்கள் மட்டும் இதை உணவில் சேர்த்துக் கொள்வதை தவிர்க்கவும். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.